வணக்கம், இது உங்கள் அன்பு சகோதரன் தட்சிணாமூர்த்தி. சார்லி சாப்ளின் எல்லாருக்குமே தெரியும். லண்டனில் பிறந்து தன்னுடைய திறமையால் ஹாலிவுட்டில் மிகப்பெரிய அளவில் சாதித்தவர். பணம் நிறைய சேர்ந்துருச்சு. தான் வறுமையில் ஒட்டிய வயிறோடு, பசியோடு, கிழிந்த ஆடைகளோடு சுற்றி அந்த லண்டன் மாநகர வீதிகளில் உலாவரணுன்ட்டு வரார். வந்து லண்டன் வீதிகளில் நடந்து போகிறார். நடந்து போகும்போது ஏதோ தேடுது அவருடைய கண்கள். சுற்றி இருந்தவங்க கேட்குறாங்க, என்னங்க தேடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒட்டிய வயிறோடு கிழிந்த ஆடைகளோடு சுற்றிய இந்த வீதிகளில் ஜன்னல் வழியாக இரு கண்கள் என்னை பார்த்து ரசித்தது. அந்த இரு கண்களை தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னாரு. ரொம்ப நாள் கழித்து வந்து தேடுறது கிடைக்குமா? கிடைக்காது. அப்போது சார்லி சாப்ளின் சொல்கிறார், வாழ்க்கையின் பரிமாணத்தை சொல்கிறார் பாருங்க. பணம் எல்லாவற்றையும் கொடுக்கும், ஆனால் வறுமை நம்மிடமிருந்து பறித்த சிலவற்றை பணத்தாலும் திருப்பி தர முடியாது. என்கிட்ட இப்போ நிறைய பணம் இருக்குது, பணத்தை வச்சு எதனால என்னால் வாங்க முடியும், செய்ய முடியும். ஆனால் நான் வறுமையில் உழன்று கொண்டிருந்த போது என்னை பார்த்து ரசித்த அந்த இரு விழிகளை எனக்கு சொந்தமாக்க முடியுமா? முடியாது. பசியோடு அலைந்து தெரிந்த போது என் வயிறு பட்ட பாட்டை இப்போது இருக்கும் பணம் தீர்த்து வைக்குமா? முடியாது. அதனால் வறுமையில் இழந்த சிலவற்றை பணத்தாலும் திருப்பி தர முடியாது அப்படின்னு சொல்றார். இது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயங்க. வறுமை பறித்த சிலவற்றை நம்ம கிட்ட அதுக்கு பின்னாடி எவ்வளோ பணம் சேர்ந்தாலும் அந்த பணத்தால் திருப்பி தர முடியாதுன்றது தான் உண்மை. அதனால் பணத்தால் திருப்பி தர முடியாத விஷயங்கள் எவ்வளவோ வாழ்க்கையில் இருக்குது. பணம் முக்கியமல்ல, நம் உணர்வுகளும் நம் வாழ்வில் எந்தெந்த கட்டத்தில் நமக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அதற்கு பின் எவ்வளவு பணம் வந்தாலும் அதை விட பல மடங்கு நம்மால் பெற முடியும் என்றாலும் எந்த பலனும் இல்லை. அதனால் வறுமை பறித்த சிலவற்றை பணத்தாலும் திருப்பி தர முடியாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லவற்றை நால்வருக்கு பகிருங்கள். நல்லவைகளால் இந்த உலகம் நிறமட்டும். நன்றி, நன்றி, நன்றி.